ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் நேர்மறை எண்ணங்களோடு இருந்தான். ஆனால் அவனது நண்பர்கள், கிராமத்தினர் பலரும் வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்களை காரணமாக ஏமாற்றத்துடன் வாழ்ந்தனர். ஒருநாள் கிராமம் கடுமையான வறட்சி எதிர்கொண்டது. நீரின்றி பயிர்கள் வாடிக் கிடந்தன. எல்லோரும் துயரமடைந்து நம்பிக்கை இழந்து விட்டனர். ஆனால் அருண் மட்டும் நாம் முயற்சி செய்தால் மட்டும்தான் மாற்றம் வரும் என்ற எண்ணத்துடன் இருந்தான். அவன் ஒரு சின்ன திட்டம் யோசித்தான். கிராமத்தினருடன் சேர்ந்து ஒரு சிறிய குளம் அகழ்வோம், மழை வரும்போது நீர் சேமிக்கலாம் என்று கூறினான். பலர் அவனை ஏளனமாக பார்த்தாலும் சிலர் அவனுடன் இணைந்தார்கள். கிராமத்தினர் ஒரு மாதம் கடுமையாக உழைத்தனர். குளம் பெரிதாக உருவாக சிலர் இதை வெறும் நேரமிழப்பு என்றனர். ஆனால் அருண் தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து உழைத்தான். அவ்வப்போது மழை பெய்து அந்த குளம் தண்ணீரால் நிரம்பியது. பின்னர் அனைவரும் அதில் இருந்து நீர் எடுத்துக்கொண்டு தங்கள் பசுமை விவசாயத்தை மீண்டும் வளர்த்தனர். நேர்மறையான எண்ணங்கள், முயற்சி, பொறுமை, நம்பிக்கை இவை வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும்.